Praise the Lord. இன்றைய வேதவசனம் பிலிப்பியர் 4வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 13. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு நம்மால் எதையும் செய்ய நமக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கும் அந்த பலனையும் வலுவையும் ஊட்டுகிறவராக இருக்கிறார். அவருடைய துணை கொண்டு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும். இந்த வார்த்தை அநேக நேரத்தில் நம்மளோடு கூட நம்ம கஷ்ட நேரத்தில் நம்மளோடு பேசுகிற வார்த்தை பிரியமானவர்களே. ஒரு நாள் நான் ரொம்ப சோர்வுற்று உடம்புக்கு சரியில்லாமல் படுத்து கிடந்தேன். படுத்து கிடக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை எனக்கு தந்தார். அப்போ நான் அந்த வார்த்தையை என்னை அறியாமலே எனக்கு ஏதோ செஞ்சிச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த வார்த்தையை அப்படியே என்னுடைய மனசுக்குள்ளே வந்துச்சு. வந்த உடனே இந்த வார்த்தையை நான் சொல்லி சொல்லி ஜெபிக்கும் பொழுது எனக்கு அந்த வழியிலிருந்து ஒரு பெரிய ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுத்தார் பிரியமானவர்களே. அதே போல தான் இந்த வார்த்தை, நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம அதனால தான் நம்ம அந்த வார்த்தைகளை விசுவசிக்கணும். நம்ம விசுவசிக்கும் பொழுது அவருடைய மகிமையை ஒவ்வொரு வார்த்தையிலும் நம்ம காண முடியும். அவர் நம்மளுக்கு சுகம் பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய பலவீனத்தில் கூட அவருடைய வலு உங்களை சுகப்படுத்தும். அவருடைய வலுவூட்டுற இது நம்மளை பலனுள்ளவர்களாய் மாற்றுகிறது. அவர் நமக்கு வலு கொடுக்கிறார், வல்லமையை கொடுக்கிறார் பிரியமானவர்களே, பலன் கொடுக்கிறார். அந்த பலனை கொண்டு நம்மளால் எதையும் செய்ய முடியும். அவரோடு இணைந்திருந்தால்தான், அவரது துணையை கொண்டு. அப்போ நம்ம எதை செய்யும் பொழுதும் ஆண்டவருடைய துணையை நம்ம நாடணும். ஆண்டவரே, நான் இதை செய்கிறேன்ப்பா, இந்த காரியத்தை எனக்கு ஒழுங்குபடுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார் பிரியமானவர்களை. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் துணை நிற்பார். உங்கள் வலுவின்மையில் இருக்கீங்களா? என் பலனெல்லாம் குறைஞ்சி போயிட்டேன்னு சொல்லியிருக்கீங்களா? வியாதிப்பட்டு இருக்கீங்களா? இந்த வார்த்தை சொல்லுங்க பிரியமானவர்களே. வியாதிப்பட்டு இருக்கிற நேரத்தில் இந்த வார்த்தை நம்மளுக்கு பலன் கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும்.
அப்படிப்பட்ட வார்த்தை சொல்லி சொல்லுங்க. வசனத்தை சொல்லி பிலிப்பியர் 4:13 படியாக எனக்கு நல்ல சுகத்தை தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். பிரியமானவர்களே, நம்மளோடு கூட நம்ம அந்த வார்த்தைகளை உட்கொள்ளும் பொழுது, நம்ம உள்ளூர உட்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை நம்ம ஆன்மாக்குள்ளாக என்ன செய்யப்படுகிறது? பேசப்படுகிறது. அப்போ நம்மளுடைய செவிகளுக்கு எட்டும் பிரியமானவர்களே, நம்ம அதை கேட்க முடியும். ஒவ்வொரு வார்த்தையுமே அப்படிதான், அது நம்மளுக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நோயுற்று சோர்ந்து போன நிலைமையிலையும், எந்த சோர்வில் இருந்தாலும், நீங்கள் பெரிய துயரத்தில், ஆளா துயரத்தில் இருந்தாலும் கூட இந்த வார்த்தை உங்களை தேற்றும் பிரியமானவர்களை. நீங்கள் சொல்லி பாருங்களேன். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி அதிகாரத்தை சொல்லி அந்த வசனத்தை சொல்லி பாருங்கள். எவ்வளவு அருமையாக அந்த வார்த்தை செயல்படும்னு நீங்கள் காண்பீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்னு சொல்லி இல்லை, நீங்களே அதை செய்து பார்க்கும் பொழுது தேவன் கண்டிப்பாய் உங்களுக்கு இறங்குவார் பிரியமானவர்களை, இரக்கம் செய்வார். இந்த வார்த்தை உங்களோடு பேசுதுன்னா இந்த வார்த்தையில் நமக்கு உயிர் இருக்குது. ஆண்டவர் நம்மளுக்கு ஜீவனை தருவார். ஜீவனை இழக்கும் தருவாயில் இருக்கிற மாதிரி இருக்கீங்களா? இழக்க மாட்டீங்க. ஆண்டவர் உங்களுக்கு புது ஜீவனை தருவார், புது பலனை தருவார், புது வலுவை கொடுப்பார். நீ போக வேண்டிய தூரம் நெடுந்தூரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த எலியா தீர்க்கதரிசியை பார்த்து கடவுள் சொல்கிறார். அதே போல தான் பிரியமானவர்களே, நம்மளுக்கும் ஆண்டவர் பலனில்லாத நேரங்களில், வலுவில்லாத நேரங்களில் அவர் நம்மளுக்கு என்ன செய்கிறார்? துணை கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறார் பிரியமானவர்களே. தீமைக்கு விலக்குகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம தான் என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? தேவனை நோக்கி பார்க்க மாட்டேங்கிறோம், வார்த்தைகளை சொல்ல மாட்டேங்கிறோம், மௌனமாக வாயை அடைச்சி போயிருக்கிறோம். நம்ம வாயை திறந்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பேசும் பொழுது அது அதிகமாய் செயல்படுகிற வார்த்தையாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் வெறுமையாகாதுன்னு சொல்லியிருக்காரு ஏசாயா 55:10. ஒரு நாளும் வெறுமையாய் போகாது பிரியமானவர்களே. அவருடைய வார்த்தை எதற்காக நம்மிடத்துல வருகிறதோ அது பலன் கொடுக்கும். பலன் கொடுத்து தான் அது ஆண்டவரிடத்துல அது திரும்பி செல்லும் பிரியமானவர்களே. நம்மளுக்கு பலனை தந்து நம்மளை வாழ வைக்கிற வார்த்தை பிரியமானவர்களே. நம்ம சோர்வுற்று இருக்கிற நேரங்களில் என் பலனெல்லாம் குன்றி போயிட்டே, நான் அந்த வியாதியோடு எப்படி ஓடுவேன், எப்படி வாழுவேன், என் பிள்ளைகளுக்கு யார் இருக்கா, என் பிள்ளைகளுக்கு துணையே இல்லையே, என் பிள்ளைகளை விட்டுட்டு நான் போனால் யார் பாப்பான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா பிரியமானவர்களே? உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க, உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களுக்கும் ஒரு ஆபத்தை விளைவிக்க விட மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வலுவின்மையில் வலுவை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் உங்களையும் பாதுகாப்பார், உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார், உங்கள் கணவரையும் பாதுகாப்பார். பிரியமானவர்களே, என் குடும்பத்திற்கு என்னை விட்டால் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. தேவன் இருக்கிறார். அவர் பெரியவர், பெரியவர். ஆம் பிரியமானவர்களே, அவர்தான் நம்மளுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை வைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது உங்க வீட்டுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகுவதை நீங்கள் காண்பீர்கள் பிரியமானவர்களே. அது என்ன போராட்டமாய் இருந்தாலும் பரவாயில்ல, அது சத்ருவின் போராட்டமாய் கூட இருக்கலாம் பிரியமானவர்களே. பொல்லாத சத்ருவானவன் உங்க வீட்டுக்குள்ள உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். அந்த பயத்தின் ஆவியை கூட ஆண்டவர் பிடுங்கி போட வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவரே உங்களுக்கு அரணும், அவரே உங்களுக்கு துணையுமாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவருடைய துணை கொண்டு நீங்க வாழும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரியும், ஒவ்வொரு சகோதரனையும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும், வாலிப தம்பிமார்களையும், ஆமாண்டவரே, குட்டி பிள்ளைகளையும் கூட பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா பலவீனங்களும் இன்றோடு ஆமாண்டவரே வெளியேறட்டப்பா. உங்க பலன் கொடுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, எங்களுடைய பலவீனத்தில் அப்பா உங்க பலன் எங்களுக்கு வலுவூட்டுகிறதா இருக்கிறதா ஆண்டவரே. அப்படிப்பட்ட பலனை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, அப்பா தகப்பனே, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒவ்வொரு சகோதரியும், ஒவ்வொரு சகோதரனையும், ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கூட நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க அன்பின் கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஏசப்பா. எல்லா துன்ப துயரங்களிலும் கூட என் தேவாதி தேவன் அவர்களுக்கு பெரிய விடுதலை நீர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்படியே நீர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் வாய்க்க பண்ணுவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.